புதுக்கோட்டையில் வீட்டு உபயோகப் பொருள்களை பொதுமக்கள் வாங்க வசதியாக பூர்விகா அப்ளையன்ஸ் நிறுவனத்தின் 17வது கிளை திறக்கப்பட்டது. புதுக்கோட்டை மாவட்டம் கீழராஜ வீதியில் பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டுள்ள பூர்விகா அப்ளையன்ஸின் நிறுவன திறப்பு விழா நடைபெற்றது. இக்கிளையை மீனாட்சி டவர் உரிமையாளர் மீனாட்சி ஆட்சி ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். கிளையின் மேலாளர் ரவி செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது பேசிய அவர், திறப்பு விழாவை முன்னிட்டு பொருட்கள் அனைத்தும் சலுகை விலையில் விற்பனை செய்யப்படுவதாகவும் வாடிக்கையாளர்கள் தொடர்ந்து ஆதரவு தர வேண்டும் எனவும் பேசினார்.
பூர்விகா தென்னிந்தியோட மிக பிரம்மாண்டமான பூர்விகா அப்ளைன்ஸ் வந்து புதுக்கோட்டையில் 17வது ஷோரூமாக நாம் இங்கே இப்போது ஓப்பன் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. இங்கே பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் திறப்பு விழா ஆஃபராக வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட நிறைய ஆஃபர்ஸ் போயிட்டுருக்கு. TV, fridge, washing machine, AC வாங்குற எல்லா கஸ்டமருக்கும் 30 to 40% வரைக்கும் அப் டு டிஸ்கவுண்ட் ஆஃபர் போயிட்டுருக்கு. அது இல்லாமல் எந்த பொருள் வாங்கினாலும் உங்களுக்கு அது கூட ஆஃபராக வந்து பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட் வந்து ஃப்ரீயாக ஆஃபர் பண்ணி தரோம் நம்ம. இப்போ நீங்கள் வந்து ஏசி பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 38 ரூபா கொடுத்து எடுக்கிற மாதிரி இஎம்ஐ ஆப்ஷன்ஸ் கூட நம்மக்கிட்ட போயிட்டுருக்கு. ஏசி வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிக்ஸி ஆஃபர் போயிட்டுருக்கு. அதை தான் உங்களுக்கு ஸ்மார்ட் வாட்ச் கூட ஆஃபர் போயிட்டுருக்கு. டிவி வாங்கினீங்கன்னா நம்மக்கிட்ட சவுண்ட் பார் ஆஃபர் போயிட்டுருக்கு.